படிக்க பிடிக்கவே மாட்டேங்குது எப்ப பார்த்தாலும் பேப்பர்ல கோலை கொள்ள கற்பழிப்பு இத பத்தின நியூஸா தான் இருக்கு இப்படிதான் சென்னையில் ஒரு பொண்ணு என்னங்க து சோத்தவை அப்புறம் பாத்துக்கலாம் ஏண்டி எல்லாம் இங்கே வந்து மாத்தணுமா எப்போ பார்த்தாலும் இதே நினைப்பா செக்ஸ் மட்டும்தான் வாழ்க்கையா வயிற்று பசிக்கு தினம் மூணு வேளை சாப்பிடுறோம் உடம்பு பசிக்கு தினம் ஒரு வேலையாவது சாப்பிட வேண்டாமா வேருக்கு தண்ணி கிடைக்கலனா எவ்வளவு பெரிய மரமா இருந்தாலும் பாட்டு போயிடும் மரத்துக்கே அந்த கெதினா மனுஷனுக்கு எதுக்கு ஒரு பருவம் வந்தோனே எல்லாருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க அந்தந்த காலகட்டத்தில் கிடைக்கிற சந்தோஷத்தை அனுபவிக்க தானே செக்ஸ் மட்டுமே வாழ்க்கை இல்லைங்க ஆனா செக்ஸ் இல்லாம வாழ்க்கையே இல்லை இருந்ததே இல்லைங்கிற மாதிரி பேசுற ஐயோ அந்த அர்த்தத்துல சொல்லலங்க புருஷ லட்சணம்ன்றது சம்பாரிச்சு போடுறது மட்டும் இல்லங்க வீட்டு சாப்பாடு சரியில்லைன்னா ஹோட்டல்ல சாப்பிடலாம் ஆனா வீட்லயே விருந்து வச்சுக்கிட்டு இப்படி பட்னி கிடக்குறீங்களே வாழ்க்கையில ஜெயிக்கிறது எவ்வளவு முக்கியமோ அதோட முக்கியம் கட்டல்ல பொண்டாட்டியை ஜெயிக்கிறது உங்களை நான் தப்பா சொல்லலை சில பேர் நிறைய சாப்பிடுவாங்க சில பேர் கொஞ்சமா சாப்பிடுவாங்க எனக்கு பசி அதிகம் அவ்வளவுதான் சாவித்ரி அந்த எல்ஐசி ல மேனேஜரா இருக்காங்களே உமா அவங்க சிஸ்டர் தானே நீங்க இல்லங்க ராஜாவோட வைஃப் கவிதா அழகா இருக்கீங்க உங்க பேரும் ரொம்ப அழகா இருக்கு ஆ வீட்டு தான போறீங்க நான் என்ன டிராப் பண்ணட்டுமா நீங்களே நடந்து தான் வந்திருக்கீங்க நீங்க எப்படி டிராப் பண்ணீங்க நான் நடந்து வந்தா டிராப் பண்ண கூட சட்டமா இருக்கு நடங்க போலாம் வாங்க தண்ணி கொண்டு வர சரிங்க ஆப்ர வீடு அவ்ளதானா பீடு வர்க்க வந்திருக்கேன் தண்ணி மட்டும் குடுன்னு ப링ங்க பாட்டிலுல தண்ணு உண்டா

சரி சொல்லட்டுமா ஒரு நிமிஷம் நம்பர் சொல்லுங்க 96294 சிக்ஸ் டூ ஓகே நான் கால் பண்ணுறேன் மறந்துடாதீங்க உங்க ஃபோனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பேன் மாட்டுங்களா பாய் என் வீட்டுக்காருக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சுண்ணா அதெல்லாம் இல்ல எப்படியும் ஒரு நாள் தெரியதான் போகுது நானும் இன்னும் எவ்வளவு நாளைக்கு தான் இப்படி திருட்டு தனமா வந்துட்டு போயிட்டு இருக்குது நினைச்ச நேரத்துக்கு வர முடியல அதுக்கு என்ன பண்றது அந்த உபயோகம் இல்லாத பொருளை எதுக்கு வச்சுக்கணும் உன் புருஷனை தூக்கிடலாமா அவனுக்கு குடிக்கிற பழக்கம் இருக்கா நாளைக்கு அவனுக்கு ஃபுல்லா ஊத்தி விடுது போதையில்தாங்க குடி உங்களுக்கு பிடிச்ச மட்டன் ஃப்ரை பண்ணி வச்சிருக்கா குடிச்சிட்டு சாப்பிடலாம் இன்னைக்கு உன்னை பார்க்கும் போது எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா தேவதை மாதிரி ஆமா, என்ன மாமா மேல திடீர்னு இவ்வளவு பாசம் நாளா ஏண்டா குடிச்சிட்டு வர்றேன்னு சண்டை போடுவே இன்னைக்கு உன் கையாலேயே ஊதி கொடுக்கறீ கிரேட்மா எல்லா புருஷனுக்கும் பொன்ன மாதிரி பொண்டாட்டி கிடைச்சிட்டா ஏன் வெளியில குடிச்சிட்டு ரோட்ல விடுத்து கிடக்க போற பாத்துங்க ஊத்து ஊத்துரி! ஊத்து ஊத்துற மூச்சு முட்டை குடிக்க வேண்டியதுதான் மூச்சு முட்டை குடிக்க வைக்கலடா மூச்சு நிறுத்த தான் குடிக்க வைக்கிறேன் பாக்டெக் இப்போ அந்த பொண்ண போலீஸ் தேடிட்டு இருக்கு பட் ஐ எம் ஷோ லக்கி எனக்கு கிடைச்ச மாதிரி ஒரு ஒய்ஃப் இந்த உலகத்துல வேற யாருக்கும் கிடைச்சிருக்காது நீ என் மேல காட்டுற அன்புக்கு நான் என்ன கைமாதிரி செய்ய போறேன்னு எனக்கே தெரியல சரிடா ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு நான் கிளம்புறேன் ஆ டேக்கார எங்க ஊருக்கு போயிருக்கான் அவன் குழந்தைக்கு எதுவும் உடம்பு சரியில்லையா திடீர்னு நேற்று சாய்ந்திரம் தான் ஃபோன் பண்ணி சொன்னான் எப்போவும் வந்து பணம் வாங்கிட்டு போவான் பணம் வாங்க கூட வரல ஏதாவது பிரச்சனையாக இருக்கும் வந்தால் தான் தெரியும்